வணக்கம், ஆயுஷ் அவர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். இந்த பதிவுக்கு முந்தனை பதிவில் பார்த்தீங்கன்னா 3510 BRTE பணியிடங்கள் நிர்ணயம் செஞ்சுருக்காங்கன்னு சொல்லியிருப்போம். 2024-25 கல்வியாண்டில் தமிழ்நாடு அளவில் 3510 குருவள மையங்களுக்கு ஒரு மையத்துக்கு ஒரு ஆசிரியர் பயின்ற வீதம் 3510 பணியிடங்களை நிர்ணயம் பண்ணியிருக்காங்க. அதுதான் உண்மை. 3510மே காலி பணியிடம் கிடையாது, 3510மே கூடுதல் Vacancy கிடையாது. 3510 நிர்ணயம் பண்ணியிருக்காங்க. இதே வந்து முன்னாடி வருஷம் பார்க்கலாம், 2023-24 போன வருஷம் என்ன ஆயிருக்குன்னா 3501 பணியிடங்கள் வந்து நிர்ணயம் பண்ணியிருக்காங்க. அதில் 725 வந்து வேக்கண்ட்டாக காமிச்சிருக்காங்க. அதன் அடிப்படையில் பார்க்கும் பொழுது 9 பணியிடங்கள் வந்து இதில் ஆட் ஆகிருக்கு. இந்த வருஷத்தில் பார்க்கும்போது 3510ன்னு ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த கம்பேரிசன் தெரிஞ்சுங்க. மேலே காமிச்சது வந்து போன வருஷம் Fixation 3501ன்றது 2023-24க்கான Fixation. அதில் 725 பணியிடங்களை ஃபில் பண்ணணும்னு சொல்லி மாநில திட்ட இயக்குனர் கொடுத்துருக்காங்க. மாநில திட்ட இயக்குனர் உங்களுக்கு நல்லா தெரியும், அது யார்? ஒருங்கிணைந்த பள்ளி திட்டம், அதை சமக்ரா சிக்ஷா திட்ட இயக்குனர் கொடுத்துருக்காரு. இந்த வருஷம் என்ன நடக்குது அப்படின்னா 3510 பணியிடங்களை இப்போ நிர்ணயம் பண்ணியிருக்காங்க. இப்போ வேக்கண்ட் என்னன்றது அடுத்தடுத்து வர செயல்முறைகளே தெரியும். சரிங்க சார், இந்த 3501 எங்கேருந்து எடுத்தீங்க அப்படின்னு ஒரு கேள்வி வரும். இந்த 3501 எல்லாருக்கிட்டையும் இந்த PDF இருக்கும், நிறைய பேர்கிட்ட வச்சுருப்பீங்க. இது கல்வி செய்தி வெப்சைட்டில் இருக்கும். மாவட்ட வாரியாக நிரப்பப்பட வேண்டிய ஆசிரியர் பயிற்றுனர் பணியிடங்கள் எண்ணிக்கை விவரம் 2023-24 2023-24 டோட்டல் நம்பர் ஆஃப் CRC, அதான் கிளஸ்டர் ரிசோர்ஸ் சென்டர், குருவள மையங்கள், கிளஸ்டர் ரிசோர்ஸ் சென்டர் எத்தனை கிளஸ்டர் ரிசோர்ஸ் சென்டர் போன வருஷம் போன கல்வியாண்டில் 3601 CRC centre வச்சுருக்காங்க. இந்த வருஷம் ரிஃபார்மேஷன்லாம் பண்ணி எடுத்துகிட்டு வரும்போது 3510 சென்டர் வச்சுருக்காங்க. அப்போது 3510 பணியிடங்களை நிர்ணயம் பண்ண தான் கரெக்டு. இப்போ போன வருஷம் எவ்வளோ வேக்கண்ட் காமிக்கிறாங்க, போன வருஷம் CRC எவ்வளோ தேவைன்றாங்கன்னா 725 பேரை வந்து ஃபில் பண்ணணும்னு சொல்கிறாங்க. சரி, இப்போ இந்த வருஷம் எவ்வளோ ஃபில் பண்ணணும், 725ஆ இல்லை அந்த ஒரு 10 கூடி இருக்குங்களா, அந்த 725 10 735ஆன்றதெல்லாம் இனி வரும் காலங்களில் நம்முடைய செயலர், பள்ளிக்கல்வித்துறையோட செயலர் இருக்காருங்களா, குமரகுருபன் சார், அவர் என்ன செயல்முறை கொடுக்குறோ அதன்படி தான் நடக்க போகுது. சரிங்களா? சரிங்க சார். இப்போ இந்த 725 காலி பணியிடங்களும் அந்த இமேஜ் ஃபைல் எங்கேருந்து எடுத்தீங்க அப்படின்னா இந்த லெட்டர்லேருந்து தான் வெளியே வந்திருக்கு. எந்த லெட்டர்னால் இது இருக்குது பாருங்கள், BT to BRT deputation. இது போன வருஷம் செப்டம்பர் மாதம் வெளியே வந்தது. BT to BRT deputation. இதில் தான் வந்து நான் முன்னாடி சொன்ன விஷயங்கள் இதில் பதிவு பண்ணியிருக்காங்க. 3510 நிர்ணயம் பண்ண பணியிடங்களில் காலியாக இருக்கிற பணியிடங்களில் எப்படியெல்லாம் நிரப்பலான்ற ஒரு பரிந்துரை வந்து இந்த கடிதத்தில் இருக்குது. இதை கொடுத்துருக்காங்க பாருங்கள். நாள் இங்கே வந்து போடலை, 09/2023 இருக்குது. பொருள் படிச்சிடலாம். தமிழ்நாடு பள்ளிக்கல்வி ஒருங்கிணைந்த பள்ளிக்கல்வி திட்டம் மாவட்டங்களில் வட்டார வள மையங்களில் காலியாக உள்ள ஆசிரியர் பயிற்றுனர் பணியிடங்களை பட்டதாரி ஆசிரியரை கொண்டு பணியமர்த்துதல் சொல்லிட்டாங்க. அப்போ பட்டதாரி ஆசிரியர்னா பிடி டு பிஆர்டியை கன்வெர்ட் பண்ணி கொடுங்க அப்படின்றாங்க. இது எங்கேருந்து வந்ததுன்னு அப்படின்னு ஒரு சின்ன ஒரு ஹிஸ்ட்ரி கொடுத்துருக்காங்க. 8/7/2014, 2014ஆம் ஆண்டில் நிர்ணயிக்கப்பட்ட பணியிடங்கள். அப்போ பாருங்கள், 2014, 2014ஆம் ஆண்டில் 1387 தான் நிர்ணயம் பண்ணியிருக்காங்க. நமக்கு இந்த வருஷம் 3510ன்னு இங்கே நிற்குது. அதில் சிலர் வந்து பிஆர்டிலேருந்து பிடியை கன்வெர்ட் ஆகிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. பிஆர்டிலேருந்து பிடியை கன்வெர்ட் ஆகிட்டாங்க, அப்புறம் பணி உயர்வில் போயிட்டாங்க. அதனால் என்ன ஆகுது கொடுத்துருக்காங்க பாருங்கள். 1350 கூட பட்டதாரி ஆசிரியர்களாக பள்ளி கல்வித்துறைக்கு பணிமாறுதல் மற்றும் பணி உயர்வில் சென்றுள்ளார்கள் எனவும், இப்பணியிடங்களில் பாடவாரியாக வட்டார அளவில் தேவையை கணக்கிட்டு தகுதியுள்ள 500 பட்டதாரி ஆசிரியர்களை பணியமர்த்த நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. லாஸ்ட் இயர் என்ன நடந்தது அப்படின்னா, இது 1357 இதில் வந்து பார்த்தீங்கன்னா சிலர் அதாவது சொல்லியிருக்காங்க இல்லைங்களா, பட்டதாரி ஆசிரியர்கள் பணி மாறுதலில் போயிட்டாங்க, பணி உயர்வில் போட்டாங்க. அப்போது ஒரு 500 பேர் வந்து பிஆர்டி தேவைப்படுறதா சொல்லியிருக்காங்க. இதே போல் ஒவ்வொரு ஆண்டும் பட்டதாரி ஆசிரியர்களாக பணி மாறுதல் செய்யப்படும் பணியிடங்களுக்கு பாடவாரியாக திறமையாகவும் அனுபவமும் சேவையும் மனப்பான்மை, சேவை மனப்பான்மையும் கொண்ட ஆசிரியர் பணியமர்த்த நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு வருஷமும் பிஆர்டிலேருந்து பிடியாக மாறி போயிருந்தனால அந்த பிஆர்டி பணியிடங்களுக்கு திறமை, அனுபவம், சேவை மனப்பான்மை கொண்டவங்களை பணியமர்த்தணும்னு சொல்கிறாங்க. சரி, இதை எப்படி பணியமர்த்தணுன்ற ஒரு பரிந்துரையை வந்து இந்த இடத்துல எடுத்துகிட்டு வராங்க. மேற்கண்ட அரசாணையின் அடிப்படையில் பணி மாறுதல் மற்றும் பதவி உயர்வில் பள்ளி கல்வித்துறைக்கு சென்றுள்ளமையால் இன்னும் நிரப்பப்படாமல் உள்ள ஆசிரியர் பயிற்றுனர் பணியிடங்களை பாடவாரியாக Tamil, English, maths, physics, chemistry, botany, zoology, history, geography அப்படின்னு சொல்லிட்டு தனித்தனியாக பிரிக்க சொன்ன பாடவாரியாக திறமையும் அனுபவம் சேவை மனப்பான்மையும் உள்ள ஆசிரியர்களை பணி அமைத்திட நடவடிக்கை மேற்கொள்ளுமாறு பார்வையின் 3இல் தமிழ்நாடு மாநில ஒருங்கிணைந்த பள்ளிக்கல்வி திட்ட இயக்குனர் கடிதம் தெரிவிக்கப்பட்டுள்ளார். சரி, தெரிவிச்சிட்டாங்க. இப்போ இது பள்ளிக்கல்வி இயக்குனர், அதாவது மேலே யார் சொல்லணும்னா திட்ட இயக்குனர் வந்து தெரிவிக்கிறார், இந்த மாதிரி நிரப்புங்க காலியாக இருக்குன்ட்டு. இப்போ பள்ளிக்கல்வி இயக்குனர் என்ன பதில் கொடுக்குறார் பாருங்க. பார்வையின் 3இல் காணும் தமிழ்நாடு மாநில ஒருங்கிணைந்த பள்ளிக்கல்வி திட்ட இயக்குனர் கடிதத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளவாறு மாவட்ட வாரியாக தற்போது காலியாக உள்ள ஆசிரியர் பயிற்றுனர் காலி பணியிடங்களை, அந்த 725ன்னு கேள்விப்பட்ட இல்லைங்களா, அந்த 725, அது 725 790, அதை எப்படி ஃபில் பண்ணும் ஒரு பரிந்துரை. இதுதான் இந்த வருஷமும் இதெல்லாம் நடந்துட்டு தான் மீதியெல்லாம் வெளியே வரும். ஃபஸ்ட்டு என்ன கொடுக்குறாங்க பாருங்கள்.
அரசு மற்றும் அரசு உதவி பெறும் உயர்நிலை மற்றும் மேல்நிலை பள்ளிகளில் உபரி ஆசிரியர்களாக பணிபுரியும் ஆசிரியர்களில், இது உங்களுக்கு நல்லா தெரியும். லாஸ்ட் வீக் தான் அந்த அரசாணை 149ன்னு நினைக்கிறேன். 149இல் கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூலில் இருக்கிறவங்களெல்லாம் உபரி ஆசிரியர்களாக செகண்ட் கிரேட் டீச்சர் எடுத்துன்னு வந்து ஒரு 5000 பேர் செகண்ட் கிரேட் டீச்சரை கவர்மெண்ட் ஸ்கூலில் மாற்றுறாங்க, கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூலில் மாற்றிக்கிறாங்க. முதல்ல கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூல், அப்புறம் கவர்மெண்ட் ஸ்கூலில் எடுத்து 5000 பேர் எஸ்ஜிடியில் ஒரு 90 கிட்ட பிடி வந்து கவர்மெண்ட் ஸ்கூலு ட்ரான்ஸ்ஃபரில் வராங்க. ட்ரான்ஸ்ஃபர் கிடையாது, மாற்று பணியில் வராங்க. அப்போ அவங்கள முதல்ல பண்ணிட்டு தான் மீதியெல்லாம் வரப்போகுதுன்றது தான் உண்மை. இது நான் பதிவு பண்ணலை, இந்த லெட்டரில் இருக்கிறத சொல்லிடுறேன் உங்களுக்கு. அரசு மற்றும் அரசு உதவி பெறும் உயர்நிலை மற்றும் மேல்நிலை பள்ளிகளில் உபரி ஆசிரியராக பணிபுரியும் ஆசிரியர்களில் பாடவாரியாக திறமையும் அனுபவமும் சேவை மனப்பான்மையும் உள்ள ஆசிரியர்களை தொடர்புடைய மாவட்ட முதன்மை கல்வி அலுவலரால் மாற்றுப்பணி வழங்கி காலி பணியிடங்களை நிரப்புமாறு அனைத்து மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர்களுக்கும் அறிவுறுத்தப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு இது போன வருஷம் இந்த டேட் கொடுத்துருக்காங்க பாருங்கள். 19/9/2023 இது அப்போ வந்தது. இப்போ 19/9/2023னா நான் இப்போ இது என்ன பதிவு பண்ணுறேன் உங்களுக்கு, இது ஜூலை 8 2024இல், இன்னும் அடுத்த மாதம் ஆகஸ்ட்டு, அதில் ஒரு 30 நாள், அதுக்கப்புறம் செப்டம்பரில் ஒரு 10, ஒரு 50, ஒரு 60 நாள் ஆச்சுன்னு ஒரு வருஷமே ஆக போகுது. அப்போ இந்த செயல்முறைகள் செய்தார்களா அப்படின்றது அரசாங்கத்துக்கும் அது கல்வித்துறை அதிகாரிகளுக்கும் தெரியும். இதுதாங்க. இப்போ இந்த கடிதத்தை உள்ளே போய் பார்த்தீங்கன்னா அந்த லிஸ்ட்டு கொடுத்துருப்பாங்க பாருங்கள். இது உங்களுக்கு புரிஞ்சுது இல்லைங்களா? பிஆர்டியில் இருக்கிற காலி பணியிடங்களை முதல்ல என்ன பண்ண சொல்கிறாங்க? அரசு மற்றும் அரசு உதவி பெறும் உயர்நிலை மற்றும் மேல்நிலை பள்ளிகள், கவர்மெண்ட்டில் எக்ஸஸாக இருக்கிற டீச்சர்ஸ், கவர்மெண்ட்டில் பிடியில் எக்ஸஸாக இருக்கிற டீச்சர்ஸை முதல்ல பணி நிறுவல் பண்ண சொல்கிறாங்க, உபரி ஆசிரியர்களை. அதுக்கப்புறம் அரசு உதவி பெறும் பள்ளிகள், இது இவங்கெல்லாம் பண்ணிட்ட பிறகு வர்றது தான் வெளியே BRTE வரப்போகுது. இப்போ இந்த பிடிஎஃப் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிச்சு இல்லைங்களா? டிஸ்ட்ரிக் வைஸாக எவ்வளோ வேக்கன்சி இருக்குன்னு இந்த இதுக்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா அந்த சிஆர்சி சென்டரில் அதுக்குள்ளே இருக்கிற பிளாக் வைஸு கொடுத்து வச்சுருக்காங்க, பிளாக் நேம்ஸ் எல்லாம் வச்சு கொடுத்துருக்காங்க. ஒரு கிளஸ்டர் சென்டர்னு எடுத்துகிட்டு வராங்க. பார்த்தீங்கன்னா எத்தனை, இப்போ அரியலூர் வந்து ஒரு சென்டர் நமக்கு டிஸ்ட்ரிக் வைஸ். இப்போ அரியலூரில் 1 2 3 4 5 6, ஸோ 6 பிளாக் இருக்காங்க. அந்த 6 பிளாக்கில் எத்தனை வேக்கன்சி காமிக்கிறாங்க? 1 2 ஓகே 3 6 7. ஸோ அரியலூரில் மொத்தமாக 7 BRTE Vacancy இருக்குது. இந்த 7 BRTE வேக்கன்சிக்கு ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் என்ன அப்படின்னா, அரசு பள்ளியில் பிடியாக இருக்கிறவங்க உபரியாக இருந்தாங்கன்னா அதில் அனுபவமும் சேவையும் மனப்பான்மை, இந்த சேவை மனப்பான்மை, அனுபவம், திறமை, அதான் அழகாக கொடுத்தாங்க. திறமை, அனுபவம், சேவை மனப்பான்மை, அவங்க யார் அந்த மாதிரி இருக்காங்களோ அவங்களுக்கு தான் கொடுக்க சொல்கிறாங்க. கவர்மெண்ட் ஸ்கூலில் இருக்கிற உபரி ஆசிரியர்கள் ஃபில் பண்ணுங்கள். அப்படி இல்லாத பட்சத்தில் கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூலில் இருக்கிற வர உபரி ஆசிரியர் வைக்க சொல்கிறாங்க. இவங்க ரெண்டுமே இல்லாத பட்சத்தில் இந்த பணியிடங்கள் எல்லாம் வெளியில் வரும். இதுதான் வந்து பிடி டு BRT டெப்டேஷன். இதுதான் 729. அதோட பின்புலம் இதுதான். இதுதான் பிடிஎஃப்பும் கூட. சரிங்களா? இப்போ நாம் என்ன பண்ணலாம் அப்படின்னா அடுத்த வீடியோக்குள்ளே போயிடலாங்களா? இதுதான் அந்த பிடிஎஃப். அதுக்கடுத்த பிடிஎஃப் தான் இன்றைக்கி வந்த பிடிஎஃப். இது 156 அரசாணை 156இல் போன வருஷம் நமக்கு 3501ன்னு Fixation பண்ணாங்க. 3501ன்னு Fixation பண்ணி அதை 725 காலி பணியிடம் இருக்கும்போது அந்த 725 காலி பணியிடத்தில் கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு இருக்கிற பணி நிறுவல் பணி உபரி ஆசிரியர்களை ஃபில் பண்ணுங்கள், இல்லை எய்டட் ஸ்கூலில் ஃபில் பண்ணுங்கன்னு சொல்லிட்டாங்க. அது வந்து பள்ளிக்கல்வி இயக்குனர் அப்போ சொல்லிட்டார். இப்போ என்ன நடக்குது? இப்போ எத்தனை சிஆர்சி சென்டர் போட்டிருக்காங்க? இதுதான் எத்தனை சிஆர்சின்னா மொத்தமாக ஒரு 3510 குருவல மையங்களுக்கு ஒரு மையத்திற்கு எத்தனை எடுத்துகிட்டு வராங்க? ஒன்று ஒன்று போட்டால் 3500. கிளியர் ஆகிட்டிங்களா? போன வருஷம் 3501ன்னு இருந்திருக்கு. இந்த வருஷம் என்ன இருக்குன்னா 9 கூடி 3510ன்னு ஆயிடுச்சு. இப்போ இந்த 3510இல் போன வருஷம் ஒரு பிடிஎஃப் கொடுத்தான் இல்லைங்களா, டிஸ்ட்ரிக் வைஸ் ஒரு லிஸ்ட்டு வந்துச்சு இல்லைங்களா? அந்த மாதிரி இந்த வருஷமும் ஒரு லிஸ்ட்டு எடுப்பாங்க. சரிங்களா? இந்த மாதிரி இது இருக்குங்களா, 3501ன்றது அந்த 9 எந்த டிஸ்ட்ரிக்டில் ஆட் ஆயிடுச்சுன்றது ஆட் ஆகிருக்கும், வரும். இதுக்கப்புறம் அடுத்த வாரம், அதுக்கு அடுத்த வாரம் வரும் அந்த பிடிஎஃப். அந்த 3510ன்னு இங்கே கவுண்ட் போட்டுட்டு எவ்வளவு காலி பணியிடங்கள்னு ஒரு லிஸ்ட்டு வெளியே வரும். இங்கே மேலே பார்க்குறீங்க இல்லையா, மாவட்ட வாரியாக நிரப்பப்பட வேண்டிய ஆசிரியர் பயிற்றுனர் பணியிடங்கள் எண்ணிக்கை 2023-24ன்னு இருக்கிற மாதிரி இந்த வருஷமும் மாவட்ட வாரியாக நிரப்பப்பட வேண்டிய ஆசிரியர் பயிற்றுனர் பணியிடங்கள் எண்ணிக்கை வரும் 24-25 பயிற்று. இந்த மாதிரி காலி பணியிட விவரங்கள் 2024-25ன்னு ஒரு பிடிஎஃப் வெளியில் வரும். அந்த காலி பணியிடங்களுக்கு முன்னாடி பள்ளி கல்வி இயக்குனர் என்ன பரிந்துரை கொடுத்துருக்காங்களோ அதே பரிந்துரையை தான் இந்த வருஷம் நடக்க போகுது. அரசு பள்ளி உபரி ஆசிரியர்கள் ஃபில் பண்ணிவிட்டு, அப்படி இல்லைன்னா எய்டட் ஸ்கூலில் இருக்கிற உபரி ஆசிரியர்களை ஃபில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வேக்கன்சியாக இருக்குது அப்படின்னா அது இப்போது செலக்ட் ஆகிற 3192 டீச்சர்ஸிலிருந்தும் எடுக்கலாம். இல்லை அந்த 3192 டீச்சர்ஸ் பிடியாக ஃபில் ஆகிடுச்சு அப்படின்னா அப்போ இதுக்கு மேலே இதில் வருது பார்த்தீங்களா, எவ்வளோ காலின்னு சொல்ல முடியாது. கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூலு, கவர்மெண்ட் ஸ்கூலில் இருக்கிற உபரி ஆசிரியர்கள்லாம் ஃபில் பண்ணுறப்ப எவ்வளோ வருதோ அது வந்து அந்த 3192க்கு அப்புறம் இருக்கிற சிவியில் போன ஒரு 566 பேர் கொஞ்சம் வெளியில் இருக்கிற மாதிரி இருக்குது. அந்த டீச்சர்ஸ் எடுக்க போகிறாங்களா, இல்லை அதுக்கப்புறம் செகண்ட் சிவி லிஸ்ட்டு வருதான்றது நம்முடைய மாண்புமிகு நிதித்துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு ஐயா அவர்களும், கல்வித்துறை அமைச்சர் ஐயா அவர்களும், அப்புறம் உதயநிதி ஐயா அவர்களும், அதுக்கப்புறம் முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயா அவர்கள், இவங்க கிட்ட இவங்களோட செயல்முறைகளில் தான் அது அடங்கியிருக்கு. இவ்வளோ தாங்க விளக்கம். போன பதிவில் சில புரிந்துணர்வு இல்லாமல் சில விஷயங்களை சில ஆசிரியர் என்னை அணுகுனாங்க. அவங்களுக்கு நான் பதில் சொல்லிட்டேன். இருந்தாலும் இந்த பதிவு உங்கள்கிட்ட புரிய வைக்கணும், இது வந்து புரிய வைத்தெல்லாம் கிடையாது, எல்லாருக்குமே புரிஞ்சிடுச்சு, தெரிய வைக்கிறதுக்காக அதை கொடுக்குறேன். போன வருஷம் 3501ன்னு இருந்த BRTE Fixation இந்த வருஷம் 3510ஆக மாறிப்போச்சு. போன வருஷம் 725ன்னு வேக்கன்சி காமிச்சிருக்காங்க. அதை எப்படி ஃபில் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. இந்த வருஷம் அந்த வேக்கன்சி எவ்வளவுன்னு இதுக்கு மேலே வரப்போகுது, அதை எப்படி ஃபில் பண்ணணுன்றது குமரகுருபன் சார் அவரோட ஸ்டைலில் அவர் சொல்ல போகிறார். ஓகேங்களா? இப்போ இந்த வீடியோவும் உங்களுக்கு கிளியர் ஆயிடுச்சு சார்? எஸ் சார், கிளியர் ஆயிடுச்சு. போன வருஷம் என்ன நடந்தது, இந்த வருஷம் என்ன நடந்துட்டு இருக்குது, இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது புரிஞ்சிச்சு அப்படின்னா எஸ் I can understand அப்படின்னு சொல்லுங்கள். அந்த I can understand சொல்லுங்கள், புரிந்ததுன்னு சொல்லுங்கள். என்ன உங்களுடைய கருத்து இதை பதிவு பண்ணுங்கள். இதுதான் போன வருஷத்துக்கும் இந்த வருஷத்துக்கான விளக்கம் இதுதான். இன்னொரு விஷயம், இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. யூடியூப் நம்ம ஆரம்பித்தாவே அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலை வளர்த்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அடுத்தடுத்த லெவலுக்கு எடுத்துன்னு போகிறது தான் கான்செப்டே தவிர, ஒரு யூடியூப் ஆரம்பித்த உடனே இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணவங்களை அன்சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, இந்த சேனலை வந்து டெவலப் பண்ணாதீங்க, வீடியோ யாருக்கும் ஷேர் பண்ணாதீங்களா சொல்ல முடியாது. சில பேர் சொல்லியிருக்காங்க, நீ சேனலை டெவலப் பண்ணுற பணம் சம்பாதிக்கிறேன்னு. ஆப்வியஸ்லி அதை எது கூட வச்சுக்கலாம். சேனல்னாவே சப்ஸ்கிரைப் பண்ணாதான் அடுத்தடுத்த வீடியோ கிடைக்கும், நல்லாயிருக்கும், இவ்வளோ சப்ஸ்கிரைபர் இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு அந்த கவுண்ட்டுக்காகவே நிறைய விஷயங்களை கொடுக்கணும்னு தோணும். அப்புறம் அவங்க போகிற கமெண்ட்டுக்காகவே வந்து இன்னும் நிறைய விஷயங்களை கொடுக்கணுன்ற ஒரு உந்து சக்தியோடு செயல்படுவாங்க. அதுதான் உண்மை இல்லைங்களா? அதனால் வந்து யூடியூப்பு ஒரு ரெனுமரேஷன் பணத்தை கொடுக்க தான் செய்யும். இதுதான் யூடியூபோட ஸ்ட்ராட்டஜி, சரிங்களா? அதெல்லாம் நம்ம போக போக காலகட்டத்தில் அதெல்லாம் சொல்லலாம். எவ்வளோ சப்ஸ்கிரைபர், எவ்வளோ வியூஸு, அதனால் எவ்வளோ ஆட்ஸ் வருது, அதனால் எவ்வளோ பணம் வருது, எவ்வளோ இது வருதுன்னெல்லாம் வரும்போது அதெல்லாம் இது எப்படி உங்களுக்கு எவிடன்ஸோடு கொடுக்குறனோ அதையும் வருங்காலங்களில் எவிடன்ஸோடு கொடுத்துடலாம். மீண்டும் இது போன்ற ஒரு உண்மை தகவலோடு உங்களை சந்திக்கிறது Aayesha Teachers Family. யாதும் ஊரே யாவரும் கேளீர். அப்புறம் இந்த ரெண்டு பிடிஎஃப் லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் டவுன்லோட் பண்ணி மேட்ச் பண்ணி பார்த்துக்குங்க. 3501 போன வருஷம், இந்த வருஷம் 3510. போன வருஷம் 725 வேக்கன்சி, இந்த வருஷம் இன்னும் வேக்கன்சி எவ்வளோன்னு சொல்லலை. போன வருஷம் உபரி ஆசிரியர்களை வச்சு ஃபில் பண்ண சொல்லிட்டாங்க. கவர்மெண்ட் ஸ்கூல் உபரி ஆசிரியர் ஃபில் பண்ண சொல்லியிருக்காங்க. இந்த வருஷம் கவர்மெண்ட் ஸ்கூல் டீச்சரை வச்சு பண்ண போகிறாங்களா, கவர்மெண்ட் எய்டு ஸ்கூல் வச்சு பண்ண போகிறாங்களா, இல்லை எக்ஸாமில் செலக்ட் ஆனவங்களை வச்சு பண்ண போகிறாங்கன்றது குமரகுருபன் சாரோட செயல்முறைகளில் இனி வரும் காலங்களில் தெரியும். Thank you teachers.